இந்த கதை அப்பா அம்மா கூட உட்கார்ந்து ஒரு தடவை மட்டும் மனசார நினைச்சு பார்க்க வேண்டிய கதை. நீ இன்னைக்கு எங்க நிக்கிறேன்னு இல்ல, உன்னை இங்க கொண்டு வந்து நிறுத்தினவர்கள் யாருன்னு நினைச்சா கண்ணீர் தானாக வரும். இப்போது கதை சொல்லுகிறேன், கேளுங்கள். ஒரு சின்ன வீடு. காலை ஐந்து மணி. வீட்டுக்குள்ள அமைதி. ஆனா அப்பாவின் மனசுக்குள்ள புயல். மகன் நேற்று இரவு சொன்ன வார்த்தை, அப்பா, நாளைக்கு ஃபீஸ் கட்டணும். அந்த ஒரே வார்த்தை அப்பாவோட தூக்கத்தை எடுத்துக்கிட்டது. தன் பழைய செருப்ப போட்டுக்கிட்டு வெளிய போனாரு. தன் கனவுகளை வீட்டுக்குள்ளே விட்டுட்டு. அம்மா அவங்க அடுப்பருகே நிக்கிறாங்க. சமையலுக்கு எதுவும் இல்ல, ஆனா முகத்தில் பயம் இல்ல. என் பிள்ளை பசிக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு சாதம் வெந்த மாதிரி நடிக்கிறாங்க. அந்த பிள்ளை அவன் தனக்குள்ளேயே போராடுறான். நான் தோத்துட்டேனா அன்னு மனசு கேக்குது. ஆனா அப்பாவும் அம்மாவும் அவன்கிட்ட எதுவும் சொல்லல. அவங்க வாழ்க்கையே ஒரே பதில்தான், நீ ஜெயிக்கணும், அதுக்காக நாங்க தோற்க தயாரா இருக்கோம். ஒரு நாள் அதே பிள்ளை உலகத்துக்கு முன்னாடி நிக்கும்போது அப்பாவும் அம்மாவும் பின்னால நின்னாங்க. கையில எதுவும் இல்ல, ஆனா கண்ணில் கண்ணீர், மனசுல நிறைய பெருமை. உலகத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உன் சந்தோஷத்துக்காக மட்டும் தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற ஒரே இரண்டு உயிர்கள் அப்பாவும் அம்மாவும் தான். இன்னைக்கு நீ சோர்ந்து என்னால முடியலன்னு நினைச்சா ஒன்னு மட்டும் நினைச்சுக்கோ, நீ விழுந்தா கூட உன்னை தூக்க இன்னும் இரண்டு கைகள் எப்பவும் தயாரா இருக்கு.